மீண்டும் இறந்தேனோ அழகின் உருவே உன்னாலே நான் மீண்டும் உயிர்த்தேனோ மகிழ்வின் அளவை அறியேன், மகிழ்வின் அளவை அறியேன், மகிழ்வின் அளவை அறியேன்.
எட்டாம் பாசுரத்தில் நம் நிலை கண்டு இறங்கி அருள் புரிபவன் கண்ணன், அவனை காண செல்ல வேண்டாமோ என்று கூறி தோழியை துயில் எழுப்பி ஆண்டாள் அப்படியும் அவள் எழாதது கண்டு, நீ என்ன வாய் பேச இயலாதவளோ, காது கேட்காதவளோ, மயக்கத்தில் கிடப்பவளோ என்றெல்லாம் கடுமையாக கூறி துயில் எழுப்ப முயற்சி செய்கிறார் ஒன்பதாம் பாசுரத்தில். பரிசுத்தமான மாணிக்கங்களால் கட்டப்பட்ட அழகிய மாளிகையில் நாலாபுறமும் விளக்குகள் பிரகாசமாக எரிகின்றன. அகில், சந்தனம் முதலியவற்றின் வாசனை புகையால் அங்கே மணம் கமழ்கிறது. அத்தகைய மாளிகையில் மென்மையான படுக்கையின் மீது நித்திரையில் ஆழ்ந்திருக்கின்ற மாமன் மகளே, மாணிக்க கதவின் தாழ்பாலை திறப்பாயாக. மாமியே, உள்ளே உறங்குகிற உன் மகளை எழுப்ப மாட்டீர்களா? உன் மகள் என்ன வாய் பேச இயலாதவளோ? காதால் கேட்கத்தான் இயலாதவளோ? அல்லது பேருறக்கம் உடையவளாக இருக்கின்றாளோ? படுக்கையில் விழுந்து நினைவற்றவள் போலே ஆழ்ந்த மயக்கத்தில் கிடக்கின்றாளோ? அல்லது மந்திரவாதத்தால் கட்டுப்பட்டு உணர்விழந்து இருக்கின்றாளோ? அளவிடப்பட முடியாத ஆச்சரிய செயல்களை உடையவன் அந்த மாயன். திருமகள் மாதவன் அவன். அவனை மாயவனே, மாதவனே, திருவைகுண்டநாதனே என்றெல்லாம் பலவாறு சொல்லி துதிக்கின்றோம். இப்படி எம்பெருமானின் திருநாமங்கள் பலவற்றையும் வாயார கற்றிருக்கிறோம். இனியாகிலும் உன் மகள் அதனை உணரலாகாதா? பாவையே, எழுந்து வா என்று தோழியை துயில் எழுப்புகிறார் ஆண்டாள்.
தூமணி மாடத்துச் சுற்றம் விளக்கெரிய தூமம் கமழத் துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திறவாய் மாமீரவரை எழுப்பீரோ உம்மகள்தான் ஊமையோ அன்று செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்தியில் மந்திரப் பாட்டாலோ மாமையான் மாதவன் வைகுந்தன் என்றென்றும் நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.